Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பூசணிக்காய் மோர்க்கூட்டு. ரொம்பவே நீர் சத்து நிறைஞ்ச இந்த வெள்ளை பூசணிக்காயை வந்து வெயில் காலத்தில் அடிக்கடி சேர்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரொம்பவே ஈஸியான மெத்தடில் தான் இன்றைக்கி இந்த கூட்டு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ஒரு பூசணிக்காய் எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதுக்கு முக்கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துனா போதும். நிறைய தண்ணி சேர்த்த வேண்டாம். கொஞ்சம் தண்ணியிலேயே சீக்கிரமாக வெந்துடும் இந்த காய். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துலேயே சீக்கிரம் வெந்துடும். இப்போ காய் வேகிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு துருவின தேங்காய், சீரகம், கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் மூணையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. போதும், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். சப்போஸ் தண்ணி நிறைய ஊற்றி வேக வச்சுருந்தீங்கன்னா கூட்டுக்கு தேவையான அளவு மட்டும் வச்சுட்டு மிச்சத்தை தூக்கி ஊற்றிட வேண்டாம். அதை ஆற வச்சு அதை குடிச்சிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை பூசணிக்காயில் நார் சத்து நீர் சத்து ரெண்டுமே ரொம்ப ரொம்ப நிறைய இருக்குது. அடிக்கடி இந்த காயெல்லாம் உணவில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த விழுது சேர்த்துட்டு அதிலேயே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அலசி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா அப்படி கலந்து விட்டுறலாம். தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. கொதி வரட்டும். கொதி வர ஆரம்பிக்கும் போது இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு இதுக்கு நிறைய சேர்த்த வேண்டாம், கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கிட்டால் போதும். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நல்லா கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இது கூட அரைக்கப்பளவு கெட்டி தயிரை சிலுப்பிட்டு தண்ணி சேர்த்தாம அப்படியே இது கூட சேர்த்தணும். கூட்டு அப்படியே அடுப்புலேருந்து இறக்கணுன்னா சுட சுட தயிர் சேர்த்தினிங்கன்னா திப்பி திப்பியாக போயிடும். அதனால் கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்படியே சேர்த்தினா இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. கெட்டி தயிரில் தண்ணி சேர்த்தாம சிலுப்பி விட்டுட்டு அப்படியே இந்த கூட்டு கூட சேர்த்தினா அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படியே அவியல் மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூசணிக்காய் மோர் கூட்டு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாசனையாக நல்லா அருமையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இது கூட கடுகு கடுகு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, கூடவே கொஞ்சம் ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு வாசனைக்கு கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து இது மேலே தாளித்து கொட்டி ஊற்றிட வேண்டியது. அவ்வளோதாங்க.
பாருங்கள், மோர்க்கூட்டு பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செய்கிறதும் எவ்வளோ சுலபமாக இருக்குது. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.